வந்துடும், நிறுத்திடலாமா? உங்கள் சௌகரியம் எப்படியோ அப்படிதான், எனக்கு ஒன்றும் இல்லை. மணி ஆறாச்சு.
முடிச்சிடலாம்.
ஆ ஆ சிற இதை இதை முடிச்சுட்டு அடுத்த சிறப்புறம் தொடங்கிக்கலாம்.
இது அடுத்த பாட்டு முடிச்சிடலாம்.
பூந்தராய் இந்த ஒரு பதிகத்தோடு முடிஞ்சது. சொல்லுங்க ஐயா. சுருக்கமாக சொல்லிடுறேன், அதிகம் இல்லை, பதினஞ்சு நிமிஷத்தில் சொல்லிடுறேன்.
மின்னனையருடைய விரவலோர் கடந்து புண்ணிய புறமுகம் துளித்த தொன்மையர புன்னையம் பொழிலனே பூந்தராய் நகர் புன்னையம் பொழிலனே பூந்தராய் நகர அன்னமோ அன்ன நடையர் இவை பங்கரே புறவம் எரி செய்தவர் பூந்தராய் நகர பரமலே குழல் உமைய நங்கை பங்கரே புறம் எரி செய்தவர் பூந்தராய் நகர் பரமலே குழல் உமை நங்கை பங்கரை பரவிய பந்தன்னை பாடல் வல்லவர் சிரமலே சிவகதே சேர்ந்த திண்ணமே.
மின்னன எயிறுடை விரவலோர், விரவலோர்னா பகைவர்கள், அவர்களுடைய புறம். எனவே இவர்கள் திரிபுராதிகள் அப்படின்னு அர்த்தம். அவர்தம் துண்ணிய புறம் உகச் சுழிந்த தொன்மையர். சுழிந்த கோபித்த, சுழிதல்னா கோபித்தல் அர்த்தம். தொன்மையர் மிக பழமையானவர். புன்னையம்பொழிலணி பூந்தராநாயகர் அன்னம் அன்ன நடை அறிவை பங்கர். அங்க உமையம்மையை ரெண்டு வரியில வர்ணனை பண்ணி அந்த உமையம்மையோடு கூடியிருக்கின்ற இறைவன் அவன் எழுந்தருளி இருக்கின்ற பூந்தராயன் கொண்டு வந்தார். இங்க இறைவனை சொல்லி பூந்தராயலை சொல்லி அவன் அண்ணன் நடை அறிவை உமை பங்கர் அப்படின்னு கொண்டு வந்து முடிச்சுட்டார். வேற விஷயம் ஒன்றும் இல்லை. மூதணி முப்புறத்து எண்ணிலோர்களை வேதணி சிரத்தினால் வீட்டினார். இந்த பதிவு முழுவதுமே முப்புறத்தை எரித்தது தான் சொல்லுதுங்க. வேதணி சிர சரத்தினால் வீட்டினார். வேது வெப்பம் அர்த்தம். வெப்பம் மிக்க சரத்தினால் வீட்டினார். இது அந்த புராண கதையை வைத்துக்கொண்டு சொன்னது. ஆனா அவருக்கு அம்பு தேவைப்படலைங்கிறது நமக்கு தெரியும். ஈரம்பு கண்டிலம் ஏகம்பர்தங்கையில் ஓரம்பே ஒன்றும் பெருமிகை அப்படின்னு படிச்சிருக்கோம். வேதணி சரத்தினால் வீட்டினார் அவர் போதணி பொழிலமர் பூந்தராய் நகர் தாதணி குழலுமை தலைவர் காண்மினே. அறிவை பங்கர் உமை தலைவர். இது எதுக்காக இப்படி சொல்றாரு? சக்தி தான் எல்லாம் செய்யுது, அதுக்காக சக்தியே பண்ணிட்டு இருக்கலாமோ, வகரத்தோடவே நின்றுடலாமோ அப்படின்னு கேட்டால் வகரத்தோட நின்னா பத்தாது. அதை வகரத்தை செலுத்துபவன் குணியாகிய சிவம் என்றறிந்து அங்கே போகணும். அதுக்காக தான் இடம் காட்டுற பொழுது இதை செய்தவன் உமை பங்கன், அறிவை பங்கன், உமை தலைவன் அப்படின்னு சொல்லி காட்டுறார். வருகின்ற பாட்டிலையும் அதே மாதிரி பார்த்துக்கொள்ளும். தருக்கிய திரிபுரத்தவர்கள் தாம் உக பெருக்கிய சிலைதனை பிடித்த பெற்றியர் பொருட்கடல் புடைதரு பூந்தராய் நகர் கருக்கிய குழல் உமை கணவர் காண்மினே. அறிவை பங்கன், உமை தலைவன், உமை கணவர்.
ஏனென்றா வெறும் சத்தியம் மட்டும் பிடிச்சிட்டு இருக்கக்கூடாது, வெறும் சிவத்தை மட்டும் பிடிச்சிட்டு இருக்கக்கூடாது, குணகுணியாக ரெண்டையும் அறிய வேண்டும் என்பது கருத்து. நாகமும் வரையுமே நானும் வில்லுமா. வரை என்பது வில்லாக வந்த மேரு, அதனால நாகமும் வரையுமே நானும் வில்லுமா. நாகம் நானா வரை வில்லா, நிரல் நிறைங்க. நாகமும் வரையுமே நானும் வில்லுமா மாகமார் புறங்களை மறித்த மாண்பினர் பூகமார் பொழிலணி பூகம் கமுகு பூகமார் பொழிலணி பூந்தராய நகர் பாகமர் மொழியுமை பங்கர் காண்மே. பாகு அமர், அமர் ஓமோருபு, பாகு போன்ற மொழி. வெள்ளையருடைய அவ்விரவலார்கள் ஊர், விரவலார் பகைவர். இங்கே அந்த இந்த பதிகம் முழுவதும் திரிபுரத்தரக்கர்களை அழித்ததுதான் சொல்லுது. வெள்ளையருடைய அவ்விரவலார்கள் ஊர் ஒள்ளரி ஊட்டிய ஒருவனார் ஒளிர் புள்ளணி புறவினில் பூந்தராய் நகர் கள்ளணி உழல் குழல் உமை கணவர் காண்மே. கள்ளணி குழல், கள்ன தேன், மலர்களிலே இருக்கின்ற தேன், ஆகினால கள்ளணி குழல் அப்படின்னு சொன்னார். துங்கியல் தானவர் துங்கியல் தானவர் தோற்ற மாநகர் அங்கியல் வீழ்தர ஆய்ந்த அம்பினர். துங்கு இயல், துங்க இயல், துங்கியல்னு வருது. துங்கம்னா உயர்ச்சி, அது துங்கியல்னு வருது. அங்கியில் அங்கின அக்னி வீழ்தர ஆய்ந்த அம்பினர் பொங்கிய கடலணி பூந்தராய் நகர் அங்கையல் அனகணி அறிவை பங்கரே. அங்கையல் அன்ன கண்ணி, அங்கையர் கண்ணின்னு சொல்றோம் இல்லைங்களா, அதுதான். அண்டர்கள் உய்ந்திட அவுணர் மாய்தர கண்டவர் கடல் விடம் உண்ட கண்டனார். அண்டர்கள் உய்ந்திட அவுணர் மாய்தர கண்டவர் கடல் விடம் உண்ட கண்டன், அப்படி ரெண்டு தரம் அதை பண்ணணும். அண்டர்கள் உய்ந்திட கண்டவர் அமணர் மாய்த அவுணர் மாய் கருத்த கண்டனார். மாசின அரக்கன், மாசுகளை உடையவனாகிய அரக்கன் அப்படின்னு அர்த்தம். வரையின் வாட்டி என்னது, இது ராவணனை சொல்லுகிறது. காய்சின எயில்களை கருத்த கண்டனார். கருத்த என்பதற்கு கோபித்தன்னு அர்த்தம். பூசுரர் பொலிதரு பூந்தராய நகர், பூமிசை அந்தணன் அங்க படிச்சோம்ல அந்த மாதிரி. பூசுரர் பொலிதரு பூந்தராய நகர் காசை செய் குழலுமை கணவர் காண்மினே. மேலையும் காசை நிகர்னு படிச்சோம், காயாம்பூ காசாம்பூன்னு வரும் சொன்னோம், அதுதான் இங்கே காசை செய் குழலுமை கணவர் காண்மினே. தாம் முகம் ஆக்கிய அசுரர் தம்பதி ஏமுகம் வேமுகமாக்கிய விகிர்தர். வேமுகம் வேகின்ற இடம் ஆக்கிய விகிர்தன். தாம் முகம் ஆக்கிய அமரர் தம்பதி, தாம் முகம் ஆக்கிய அசுரர், தாங்களே மேலானவர்கள் என்று தற்போதத்தினாலே நின்றவர்கள். தாம் முகம் ஆக்கிய அசுர தம்பதி வேமுகம் ஆக்கிய விமி விகிர்தர். கண்ணனும் பூமகன், அங்க உண்மை கூட்டிக் கொள்ளணும், கண்ணனும் என்று வந்ததுனால பூமகனும் அருகிலா பூந்தராய் நகர் கோமகன் எழில் பெறும் அறிவை கூரர், கூறு பகுதி கூரர்.
முத்தர அசுரர்கள், முத்தர அசுரர்கள் மூணு பேரும் அசுரன் தான். ஒவ்வொருத்தன் ஒவ்வொரு தன்மையுடையவனா இருந்தான். ஒருத்தன் இரும்பு கோட்டை உடையவனா இருந்தான், ஒருத்தன் வெள்ளி கோட்டை உடையவனா இருந்தான், ஒருத்தன் பொன் கோட்டை உடையவனா இருந்தான். அதனால முத்தர அசுரர்கள் மொய்த்த முப்புறம் அத்தகும் அழலிடை வீட்டினார் அமன் புத்தரும் அறிவனா பூந்தராய் நகர் கொத்தணி குழலுமை கூரர் காண்மினே. புறம் எரி செய்தவர் பூந்தராய் நகர் பரம்மலி குழலுமை நங்கை. பரம்மலி குழல், பாரம் பொருந்திய குழல். குழலினுடைய மிகுதியினாலே அழகபாரம் என்று சொல்றதுண்டு. பரம்மலி குழலுமை நங்கை பங்கரை பரவிய பந்தன் மெய்ப்பாடல் வல்லவர் சிரமலி சிவகதி சேர்தல் திண்ணமே. சிரம்மலி சிவகதி, சிவகதி சேர்தல் திண்ணம்னு புரியுது. சிரம்மலி சிவகதினா என்ன அப்படின்னு கேட்டா, கதி என்பது பல, அந்த கதிகளிலெல்லாம் சிரமாயிருப்பது சிவகதி. அப்ப பல கதி என்ன அப்படின்னு கேட்டா, இப்ப இருக்கிறதும் ஒரு கதி தான். அனாதியில கேவலத்துல கிடக்கிறோம். அவன் சகலத்துக்கு கொண்டு வந்தான். சகலத்துக்கு கொண்டு வந்தா நாலு வகை தோற்றத்துல ஏழு வகை பிறப்புல எப்படி வேணாலும் பிறக்கலாம் இல்லையா? ஒவ்வொரு பிறப்பும் ஒரு கதிங்க. நரக கதி, மனித கதி, தேவகதி. அப்ப இவைகளும் கதிதான். கதிதானேங்கிறதுக்காக இதுல இருக்கலாமோ? இதுல இருக்கப்படாது. இப்ப மனிதர்களாக இருந்தா செல்வர்களாக அரசர்களாக அப்படி இருக்கலாம். அதுவே போதுமோ? அது பத்தாது. சிவலோகம், அதுல சாலோகம், சாரூபம், சாமீபம் ஆகிய கதிகளை அடையலாம். இவைகளெல்லாம் முடிந்த கதியோ என்றா இல்லை, திருவடி அடைவதுதான் முடிந்த கதி. ஆகையினால சிவகதி என்பதுக்கு சிரம்மலி சிவகதி, சிரமாக உச்சியாக பொருந்தி இருக்கின்ற சிவகதி, ஏனைய கதிகளுக்கெல்லாம் உச்சியாயிருக்கின்ற சிவகதியை அடைவார்கள் என்று. சிவகதி தான் ஆன்மா இறுதியாக உறுதியாக அடையத்தக்க கதி. ஏனைய கதிகளெல்லாம் மத்தியில வந்து வந்து போகக்கூடிய கதிகள் அப்படிங்கிறத சிரமலி சிவகதி என்பதுல திருஞான சம்பந்தமூர்த்தி சுவாமிகள் நமக்கு தெரிவித்திருக்கிறார் அப்படின்னு எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த வகையில பூந்தராய் பதிகம் முற்று பெற்றது. அடுத்த வகுப்புல சிரபுரம் பதிகம் தொடங்கலாம். வாழ்த்து சொல்லி முடிச்சிடலாம். ஆமா, அந்த பாட்டு ராவணனுக்கு வர்ற பாட்டு தானே. மாசின மாசுகளை உடையனவாகிய, மாசின் ஆ ஆ என்பது உடைமை பொருள்ல வரும். மாசின அரக்கன். ஆமா, பாட்டு எட்டாவது பாட்டு தானே. ஆமா, மாசின அரக்கன் வரையின் மாய்தரன் வந்திருக்குதா? ஆமா. வாழ்க அந்த நிறுவானவர் ஆனினும் வீழ்க தன் புனல் வேந்தனும் ஓங்குக ஆழ்க தீயது எல்லாம் அரண் நாமமே சூழ்க வையகமும் துயர் தீர்கவே. சிவா.